Welcome to Mayura Creations. இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஆரம்பத்துல தோட்டம் போடுறவங்க என்னென்ன கடைபிடிக்கணும், செடிகளை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இப்போ ஆரம்பத்துல நம்ம தோட்டம் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு பெருசா நீங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி கிளைமேட்டுக்கு ஒரு வேளை செடி வரல அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கும். அதனால வந்து நீங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முதல்ல உங்க வீட்டுல இருக்கிற பார்ட்ஸ் வச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வேஸ்டா இந்த இந்த மாதிரி பக்கெட்ஸ், இந்த மாதிரி நான் பாருங்க முக்கால்வாசி பக்கெட்ஸ்ல வேஸ்ட் பேக்ல அந்த மாதிரி தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால வந்து நீங்க உங்க வீட்டுல இருக்கிற வேஸ்டேஜ் இதெல்லாம் பாருங்க. நான் ஒரு சின்ன கப்புன்னா அந்த கப்புல கூட நான் வந்து செடி வச்சிருக்கேன். இது தெர்மோகோல் தெர்மோகோல் அட்டை, இந்த மாதிரி இதுல எல்லாம் சின்ன சின்ன பக்கெட்ஸ் அந்த மாதிரி இதுல எல்லாம் நீங்க வந்து செடி வச்சு அதுல வந்து வளர்ந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பயன் தரக்க ஆரம்பிச்சோன்னையும் நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறமா நீங்க உங்க விருப்பம் போல எப்படி வேணா நம்ம அதுக்காக நம்ம செலவு பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து வளர்க்கும் போது முதல்ல உங்க வீட்டுல இருக்க பார்ட்ஸை வச்சும், ரெண்டாவது வீட்டுல என்னென்ன விதைகள் எடுக்க முடியுமோ அதை எடுத்து நம்ம வந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும் செலவு பண்ணாம செய்யும்போது, அதே சமயத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேஸ்டா இருக்க பக்கெட் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் பேக்ஸ் அதெல்லாம் வச்சு கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பிளாஸ்டிக் பேக் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் தான் தாங்கும். இருந்தாலும் அந்த மண்ணை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம், வேற பேக்ல வச்சுக்கலாம். நம்ம பிளாஸ்டிக் பேக் வேஸ்டா போடுறதுதான், நம்ம அதுக்காக வந்து ஒன்றும் பெருசா மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகள்ல வாங்கிட்டு வர பிளாஸ்டிக் பேக்ஸ் வந்து நமக்கு மிச்சமாச்சுன்னா அதை வச்சே நம்ம அதுல மண்ணு போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால வந்து ஒன்றும் பெருசா நமக்கு வந்து பைசா செலவாக போறது இல்ல. சின்ன சின்ன செடிகள்லாம் அதுல நம்ம வள வளர்க்கறதுக்கு ஆரம்பிக்கலாம். வெண்டைக்காயெல்லாம் பிளாஸ்டிக் பேக்ல ஊனி விட்டீங்கன்னா நல்லாவே வரும். அதனால வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. இப்போ இந்த மாதிரி கண்டெய்னர்ல நீங்க ஃபர்ஸ்ட் விதை ஊனி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த நம்ம வீட்டுல வந்து உங்களுக்கு நம்ம மாடியில தோட்டம் போடும்போது வெயிட் ஏறாம இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கோகோ பீட் வேணா நம்ம கடையில வாங்கிக்கலாம். பக்கத்துல இருக்க நர்சரியில எல்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். அதுவும் நம்ம வீட்டுல வந்து தேங்காய் வாங்கி யூஸ் பண்ணும்போது கிடைக்கிற தேங்காய் நாரையும் சேர்த்து இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு மிக்சிங் போட்டிருக்கோம். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கண்டெய்னர்ல கண்டெய்னர்ஸ்ல நம்ம ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல மிளகாலாம் நம்ம நார்மலா வீட்டுல தேவைக்காக வாங்குவோம். அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் ஊனலாம். மிளகா, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நம்ம ஊனி வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும், பலன் கிடைக்கும். அதே சமயத்துல நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாவும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நீங்க உங்களுக்கு வந்து வெளியில இருந்து நீங்க கடையில இருந்து விதை வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இந்த இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்ல நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி போட்டு வச்சிருக்கேன். இது கொத்தவரங்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் புடலங்காய் அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன்.
இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பருவம் வரைக்கும் தான் இருக்கும். கொத்தவரங்காய் பாத்தீங்கன்னா மூணு மாசம் தான் இருக்கும். வெண்டைக்காய் வந்து ஒரு மூணு நாலு மாசம் காய்க்கும். அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து இதெல்லாம் வர்றதுக்குள்ள கொஞ்சம் கீரை விதை தூவி விட்டோம்னா ஃபர்ஸ்ட் கீரை எடுத்துடலாம், நம்ம எடுத்து யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து வளரும்போது ஹைட் ஆகும்போது பாட் வந்து உங்களுக்கு சரியா இருக்கும். அப்ப வந்து நமக்கு ரெண்டு லாபமா இருக்கும். சும்மா வீட்டுல இருக்க கொத்தமல்லியை வந்து நீங்க உடைச்சு, அது நம்ம ஒரு வீடியோல போட்டிருக்கோம், லைட்டா கொத்தமல்லியை உடைச்சு நீங்க இதுல தூவி விட்டுட்டு கூடவே அதோட ஒரு வெண்டை விதை ஊனிட்டுட்டீங்கன்னா கொத்தமல்லியும் வெண்டை விதையும் சீக்கிரமா முளைச்சு வரும். அதே சமயத்துல அந்த கொத்தமல்லி வந்து ஓரளவுக்கு வந்தோடனே நம்ம எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வெண்டை வந்து வந்து ஈஸியா பெருசாகி வரும். அப்ப வந்து ஒரே பாட்ல வந்து நமக்கு ரெண்டு மூணு விஷயம் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும், கீரையும் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி புதுசா ஒவ்வொரு பாட் போடும்போது நம்ம அந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் பாட்ல வந்து போட்டு வச்சிருக்கேன். இதுல வந்து மெயினா நம்ம பண்ற தப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, பாட்ல வந்து மண்ணெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமா தண்ணி ஊத்தக்கூடாது. அப்போ நிறைய தண்ணி ஊத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வேர் வந்து அழுகி போயிரும். அதனால மண் அந்த மண்ணு வந்து காயாம ஈரமா இருக்கிற அளவுக்கு தண்ணி இருந்ததுன்னா போதும். இன்னொரு விஷயம், நம்ம கீழே மழை அதிகமா பெய்யற இடத்துல இல்ல தண்ணி நிறைய ஊத்திடுவோம் அப்படின்னா நம்ம கீழே ஓட்டை போட்டு அதுக்கு மேல மண்ணு வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அந்த மாதிரி ஓட்டை போட்டு இருக்கும்போது அதுல நம்ம நிறைய தண்ணி ஊத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம செடிகளுக்கு நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்து எல்லாம் அப்படியே வெளியே போயிடும். ஆஹ் அது அப்புறம் வந்து நமக்கு செடிக்கு வந்து வளமே இல்லாம போயிடும். ஆஹ் அதனால வந்து நம்ம ஓரளவுக்கு தண்ணி ஊத்துனோம்னா அந்த ஊட்டச்சத்து அப்படியே அந்த பாட்லயே இருக்கும். அந்த செடி வந்து அதை எடுத்துக்கிட்டு நல்லா வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். ஆஹ் அப்படி வளரும் போது உங்களுக்கு வந்து நல்ல சத்தான காய்கறிகளா கிடைக்கும். ஸோ நம்ம தண்ணி ஊத்தும் போது கொஞ்சம் கவனமா செடிகளுக்கு தண்ணி ஊத்தணும். அதே சமயத்துல ரொம்பவும் காய விட்டுறவும் கூடாது. அதுக்கு நான் உங்களுக்கு அந்த பாட்டில் வச்சு சொட்டு சொட்டா தண்ணி விழுகிற முறை சொன்னேன். அது வந்து உங்களுக்கு கீழேயும் போகாது, அதே சமயத்துல காயவும் காயாது. நீங்க அது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நீங்க இப்போ கீரைகள்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தழைஞ்சு வர கீரைகளும் நிறைய இருக்கு. இப்போ இந்த பொன்னாங்கண்ணி பத்தி எல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரையெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு அந்த குச்சை நெட்டு வச்சோம்னாவே போதும், ஈஸியா நமக்கு வந்து தழைஞ்சு வந்துரும். அந்த மாதிரி தழைஞ்சு வரும்போது அதை வந்து நம்ம கத்திரி வச்சு லைட்டா கட் பண்ணிட்டு விட்டுட்டோம்னா திரும்பவும் வந்து இது வந்து பாருங்க, இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நட்ட கீரை. அதுக்கப்புறமா ஒரு ஒன் வீக் முன்னால அதை நான் கட் பண்ணி எடுத்து சமையலுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இது தழைஞ்சு வந்திருக்குது பாருங்க, நல்லா தழைஞ்சிருக்கு பாருங்க. இதுக்கு வந்து நம்ம அந்த காயாம இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊத்துனோம்னா போதும். இதுல நான் பெருசா ஓட்டையெல்லாம் போடல, எக்ஸஸா தண்ணி போறதுக்கு. அதே சமயத்துல ட்ரையாவும் விடல. ஆனா நல்லா தழைஞ்சு வந்திருக்குது பாருங்க. அந்த சத்துக்கள் வெளியே போகாம இருக்கும்போது நமக்கு வந்து செடி வந்து நல்லா தழைஞ்சு வரும். அந்த கீரையை நான் கட் பண்ணிட்டு திரும்ப எடுத்து அடுத்த இன்னொரு கண்டெய்னர்ல வச்சு விட்டுருக்கிறேன். அதுவும் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ வெண்டைக்காய் செடியெல்லாம் மேல போயிரும், நல்லா ஹைட்டுக்கு போயிரும். அதனால வந்து பெருசா ஒன்னும் இந்த கீரை செடியை வந்து இதை அஃபெக்ட் பண்ணாது. அதனால வந்து நான் இதுலயே ஊனி விட்டுட்டேன்.
அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம என்ன செடி வளர்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாட் வந்து தயார் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு சில செடிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாட் வந்து சின்னதா வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம், ரொம்ப நாள் இருக்கக்கூடிய செடிகள், நல்லா ஹைட் வர செடிகள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பெரிய பாட்டா எடுத்துக்கணும். ஆஹ் வந்து இந்த மாதிரி வெண்டைக்காய் அது மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாசம் தான் இருக்கும், நாலு மாசம் இருக்கும், அதுக்கப்புறம் அது காஞ்சு போயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற செடிகளுக்கெல்லாம் நீங்க ஓரளவுக்கு சின்ன பே பாட்டு இல்ல கவர்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அது மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ இந்த கற்பூரவள்ளி செடியில நான் சின்ன பாட்டில தான் வச்சிருக்கேன். அது வந்து ரொம்ப பெருசா வளர போறது கிடையாது. அதனால இது வந்து தேவைக்கு குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் போது இதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஆஹ் சும்மா உங்களுக்கு மாசமே ஒரு நாலஞ்சு தலை தான் பறிப்பேன். இதுவே நீங்க பெரிய மரம் வைக்கிறீங்க, எலுமிச்சை செடி வைக்கிறீங்க, ஆஹ் இல்ல ஆரஞ்சு செடி வைக்கிறீங்க, அந்த மாதிரி எல்லாம் வைக்கும்போது நம்ம பெரிய பெரிய கண்டெய்னரை நம்ம யூஸ் பண்றோம் யூஸ் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து அதை நம்ம திரும்பவும் வேற பாட் மாத்தாத மாதிரி இருக்கும். இப்போ வேற பாட் மாத்துறதுனால சில செடிகள் வந்து வாடி போயிரும். நீங்க ஒரே இதுல வைக்கும் போதே செலக்ட் பண்ணி என்ன மாதிரி செடி வைக்கிறோம் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு நம்ம பாட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து ஃபைனல் வரைக்கும் அது வந்து பிரச்சனை இல்லாம அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம அப்பப்போ அதுக்கு உரம், ரெண்டாவது நம்ம இந்த அரிசி கழுவுற தண்ணி அதெல்லாமே அது செடிகளுக்கான ஒரு ஊட்டச்சத்துக்கான ஒரு இதுதான். அந்த தண்ணி அந்த அந்த மாதிரி எல்லாம் ஒன் உங்களுக்கு கொடுக்கும்போது அந்த செடிகள் வந்து அப்படியே கண்டினியூஸா வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ்ல வந்து நீங்க கொடி வகையெல்லாம் நம்ம பயிர் பண்ணிக்கலாம். கொடி வகை வந்து இது அது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ தனியா காட்டுறேன். இதுல போட்டு விட்டுட்டு பாவக்காய், பீர்க்கங்காய் அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இதோட ஒரு நமக்கு தரையிலனா கூட குச்சியெல்லாம் வைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். குச்சி வச்சு கட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது பாட்டுக்கு மேல படர்ந்து வந்துரும். செடி ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இன்னும் படறக்க ஆரம்பிக்கல. அது வந்தோடனே உங்களுக்கு அது காட்டுறேன் நான். இந்த மாதிரி பேப்பர் பேக்ஸ் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுல வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நீங்க கீரையெல்லாம் வச்சுக்கலாம். கீரையெல்லாம் வைக்கும்போது இதுல ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி இதுல வந்து மிளகாயெல்லாம் அப்படியே தூவி விட்டீங்கன்னா போதும். விதை வந்து நம்ம சேகரிப்பு பத்தி நான் உங்களுக்கு ஒரு இதுல சொல்றேன். சும்மா நம்ம வீட்டுல வாங்கிட்டு வர உங்களுக்கு அவரைக்காய் செடி வேணும், பீன்ஸ் பீன்ஸ் முதல் கொண்டு நல்லா வரும். இதுல நான் பீன்ஸ் வச்சிருக்கேன். வெளியில இருந்து வாங்கிட்டு வந்து நான் சமையலுக்காக வாங்கிட்டு வந்ததுல முத்தி போன பீன்ஸ் ஒண்ணு இருந்தது. அந்த பீன்ஸ் வந்து சும்மா ஊனி விட்டேன். அது வந்து எப்படி வந்திருக்குது பாருங்க. இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையா உங்களுக்கு இந்த மாதிரி ஓடுற மாதிரி இந்த பூச்சிக்கடி மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு வந்து நீங்க உங்க வீட்டு பக்கத்துல வேப்பிலை இருந்ததுன்னா கூட அதை பறிச்சு கொஞ்சமா நசுக்கி அந்த தண்ணியை வந்து நீங்க விடுற தண்ணியில கலந்து விட்டீங்கன்னா இந்த மாதிரி பூச்சி தாக்குதல்லாம் சரியா போயிடும். உங்களுக்கு ஹெவியா இருக்கும்போது மட்டும் நம்ம அந்த அக்னி அஸ்திரா அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா வளர்றக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து பீன்ஸ், இது கொடி வகை பீன்ஸு. இது நான் வெளியில வாங்கிட்டு வந்ததுலதான் விதை எடுத்து இதுல ஊனி விட்டேன். இது வந்து வந்திருக்குது பாருங்க, நல்லா தழைஞ்சு வந்திருக்குது. இப்ப இந்த மாதிரி விதை எடுக்கிறது எப்படி அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோல சொல்றேன். நம்ம வாங்கிட்டு வர பொருட்கள்ல இருந்தே நிறைய விதை எடுத்து நம்ம யூஸ் பண்றதுக்கு ஆரம்பிக்கலாம். இதுலயே இந்த கீரை வந்து பருப்பு கீரை. இது இப்போ இதுல வந்து நான் கத்திரி செடியும் வெண்டை செடியும் வச்சிருக்கேன். இது வந்து கத்திரி செடி இருபது நாளைக்கு அப்புறம் நம்ம எடுத்து வேற இதுல மாத்தி வைக்கணும். அதனால இது அப்படியே விதை போட்டு தூவுனதுனால வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்க வந்து எப்படி மாத்தி வைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.